ஆ நண்பா, நான் இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஷ் வைக்க போகிறேன். என்ன டிஷ்னா இன்றைக்கி Briyani, அதுவும் ambur Biryani நண்பா. ஸோ நான் இப்போ வந்து ஒன்றரை கிளாஸ் ரைஸ் போட்டிருக்கேன், பாஸ்மதி ரைஸ் பாருங்கள். இப்போ நான் இது வந்து இன்னும் ஒரு ஒன்று அரை மணி நேரம் இல்லாட்டி ஒரு மணி நேரம் நான் ஊற வச்சிடறேன் ரைஸு. ஸோ இது போடுறக்குள்ள பாருங்கள், நான் ஊற வச்சிடறேன். இப்போ நல்லா ஊறும் ரைஸு. ஸோ நம்ம இது இந்த அண்டி ஏற்றுறக்குள்ளே இது கொஞ்சம் ஊற வச்சிடணும், அரை மணி நேரம் இல்லாட்டி முக்கால் மணி நேரம். ஓகே நண்பா. ஸோ இதுதான். ஸோ இது நல்லா ஊறட்டும் நண்பா. ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர். ஸோ நண்பா, இது கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். சும்மா என்னென்ன தேவையில்லை, சும்மா லைட்டாக வறுத்துக்குங்க. இதை நான் பேஸ்ட் பண்ணுவேன். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா க்ரீன் சில்லி போட்டுங்க. நான் எனக்கு கொஞ்சம் காரம் கொஞ்சம் ஜாஸ்தி வேணும் சாம்பார் பிரியாணியில். ஸோ இது வந்து சில்லி சில்லி போட்டிருக்கேன் பாருங்கள், ட்ரை சில்லியும் போட்டிருக்கேன். ட்ரை சில்லி தான் போடணும். அது இப்போ நான் மிக்சியில் போட்டு அடிச்சிடுவேன் நண்பா. இந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் இது ஃப்ரை பண்ணிக்கங்க. ஓகே மக்களே. ஸோ இன்றைக்கி தான் இன்றைக்கி. ஸோ நண்பா, இதை நான் மிக்சியில் இப்போ அடிச்சிருவேன். இது மாதிரி பேஸ்ட் பண்ணி தான் போடணும் நீங்களும். ரெட் சில்லி, ட்ரை சில்லி இது. ஓகே மக்களே. ஸோ அதை நான் மிக்சியில் அடிச்சிடுவேன் பாருங்கள். மிக்சி ரெடியாக வச்சுருக்கிறோம், அடிச்சிடுவோம் நண்பா. மக்களே பாருங்கள் மக்களே, க்ரீன் சில்லி உங்களுக்கு தேவைன்னா எனக்கு கொடுங்க. எனக்கு கொஞ்சம் காரம் வேணும். க்ரீன் சில்லி தேவையில்லைன்னு விட்டுருங்க. ஓகே நண்பா, ஸ்கிப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பட்டை வச்சிருக்கிறேன், கிராம்பு, ஏலக்காய், இது கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் போட்டுங்க. அப்புறம் நண்பா, இங்கே ஒரு டொமேட்டோ வச்சிருக்கிறேன். சும்மா நான் ஒன்றரை கிளாஸ் ரைஸ் தான் டொமேட்டோ. நான் ஒரு டொமேட்டோ போடுறேன், ரெண்டு ஆனியனு பாருங்கள். இதே போல் புதினாவும் கொத்தமல்லியும் உப்பு எல்லாம் வச்சுருக்கு, தயிர் இருக்குது. ஓகே நண்பா, லெமன் இருக்குது. லெமன் எனக்கு லைட்டாக போதும். ஓகே, இதுதான் இன்றைக்கி டிஷ்ஷு. சூப்பரான ஒரு விளையாட்டு விளாட்லாம் நண்பா. Ambur Biryani கூட அதே மாதிரி ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. மக்களே, புதுசாக அந்த வீடியோ பக்கம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. மக்களே, அப்படியே ஷேர் பண்ணிடுங்க. ஷேர் பண்ணாமல் ஒரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க, அது ஷேருக்கு சமமாயிரும் மக்களே. ஓகே மக்களே, வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப் பாருங்கள், நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ நண்பா, நான் வெங்காயம் இப்போ கட் பண்ணிடுறேன். நல்லா ஸ்லைஸாக நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிறேன் நண்பா. வந்து நண்பா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா நல்லாயிருக்கும். ஈஸியாக சீக்கிரம் சீக்கிரம் வந்து ஃப்ரை ஆயிடும். ஸோ நண்பா, வெங்காயம் கட் பண்ணியாச்சு. வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக போட்டுடலாம் கருவேப்பிலை. ஸோ வெங்காயம் நான் போட்டுறேன். ஆனால் எண்ணெய் ஊற்றலை, எண்ணெய் ஊற்றாம நான் கேமரா போட்டு ஆட்டிட்டேன். சாரி, கேமரா ஒரு கையில் பிடிச்சிட்டு இதை ஒரு கை. ஓகே, இது போட்டாச்சு கொஞ்சம்.
ஓகே மக்களே, இதோட கொஞ்சம் இப்போ நீங்கள் தயிர் ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் இந்த மாதிரி இதில் ஊற்றிக்கிறேன். அது மாதிரி ஊற்றிங்க. ஊற்றியாச்சு. இன்னொரு வாட்டி பாருங்க, நல்லா ஊற்றியாச்சு. இதில் நீங்கள் நெய்யும் யூஸ் பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் நெய் இப்போ ஊற்றுவேன். ஓகே நண்பா, ஓகே மக்களே, இப்போ நெய் கொஞ்சம் ஊற்றுவேன். ஸோ இதோட பட்டை கிராம்பு ஏலக்காய் அதுவும் போட்டுடலாம். ஓகே மக்களே, இப்போ இதில் மிளகாவும் போட்டிருக்கேன், க்ரீன் சில்லி, பச்சை மிளகா. ஸோ இது நல்லா இதாகட்டும். ஸோ மக்களே பாருங்கள், பட்டை கிராம்பு ஏலக்காய். ஸோ கொஞ்சம் இது கொஞ்சம் கொஞ்சம் Briyani கொஞ்சம் வச்சுக்கலாம். அந்த ரைஸ் கொஞ்சம் போடுவேன், சும்மா ரெண்டு இருந்தால் போதும் நம்மளுக்கு. ஓகே மக்களே, இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் இந்த ரெண்டும் மிக்ஸ் பண்ணியாச்சு. அது கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஓகே மக்களே, ஓகே நண்பா. ஸோ இது அப்படியே வதங்கட்டும். ஓகே மக்களே, இப்போ இதை கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். இதை கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே தண்ணியில் போட்டுடலாம். இதை கொஞ்சம் அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணி. மக்களே, இப்போ நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுறேன். இப்போ இது வந்து ஜிஞ்சர் ஃபஸ்ட்டு வந்து கார்லிக் பேஸ்ட் போட்டுருங்க. ஓகே நண்பா, போட்டேன். அப்புறம் கொஞ்சம் வந்து ஒரு மூணு நிமிஷம் கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் பூண்டு பேஸ்ட் போட்டுருங்க. ஓகே நண்பா, ஓகே நண்பா, கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வதங்கட்டும். ஸோ கொஞ்சம் வதங்கட்டும் நண்பா. ஸோ இப்போ பூண்டு இஞ்சி போட்டாச்சு. இப்போ பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம் நண்பா. லைட்டாக இஞ்சி கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தி கொஞ்சம் இதாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்க, இது கொஞ்சம் வதங்கட்டும். இது ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இதாகட்டும். ஸோ நண்பா, அப்புறம் கொத்தமல்லி தனியாக வச்சுருக்கிறேன், புதினா ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் போடணும், தனித்தனியாக போட்டாச்சு. ஓகே நண்பா, ஸோ இதை அப்படியே அதில் போட்டுடலாம் நண்பா. பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு. ஸோ இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். சும்மா ஒரு கைப்பிடி போட்டுங்க. நான் ஒன்றரை கிளாஸு பாருங்கள். ஸோ கொஞ்சம் என்ன போட்டுங்க. ஓகே மக்களே, கொஞ்சம் வதங்கட்டும். ஸோ இப்போ புதினா போட்டுடலாம் நண்பா. மக்களே நண்பா, புதினா இது மிக்ஸ் பண்ணிடலாம் இதில்.
ஸோ இது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி தண்ணி யூஸ் பண்ணி போட்டிங்கன்னா மேலால் வந்துடும், மண்ணெல்லாம் கீழே போயிடும். ஓகே மக்களே, இது மாதிரி யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ இது ஒரு அஞ்சு நிமிஷம் அது மட்டும் கொஞ்சம் எண்ணெயில். ஓகே மக்களே. ஸோ மக்களே, இப்போ தக்காளி கட் பண்ணிக்கிறேன். ஓகே மக்களே, தக்காளி கட் பண்ணிடுறேன். நீங்கள் வேணுமா இந்த கொட்டையை வேணுமா எடுத்துருங்க நண்பா. ஓகே மக்களே, கொட்டை கொஞ்சம் ஸ்டோன் ப்ராப்ளம்லாம் இருக்கும் உங்களுக்கு, கொஞ்சம் ப்ராப்ளம். ஸோ டொமேட்டோ கட் பண்ணியாச்சு. இப்போ டொமேட்டோ போட்டுடலாம். ஸோ பாருங்க மக்களே, டொமேட்டோ போட்டுருக்கேன். கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். ஸோ ஒரு மூணு நிமிஷம் கொஞ்சம் இந்த எண்ணெயில் நல்லா பிடிக்கட்டும் நண்பா. ஓகே நண்பா, ஓகே நண்பா. டொமேட்டோ தக்காளி கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் போதும். ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, இப்போ நான் மட்டனும் பாயில் பண்ணிட்டேன். ஸோ மட்டன் இந்த ஸ்டாக் கூட நீங்கள் தண்ணியில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதை மட்டனை பாயில் பண்ணியாச்சு. ஓகே மக்களே, பாருங்கள் காமிக்கிறேன். ஸோ பாருங்கள் மக்களே, மட்டன் மட்டன் Ambur Biryani மட்டும் நம்ம பாயில் பண்ணிட்டேன். ஸோ இதோட அப்படியே பண்ணி இதில் போட்டுடலாம். இதை நான் போடுறேன், ஏன்னா இதில் கொஞ்சம் எண்ணெய் பிடிக்கட்டும். ஓகே மக்களே, ஓகே நண்பா. ஸோ மட்டன் கொஞ்சம் எண்ணெய் பிடிக்கணும்னால கொஞ்சம். ஸோ இந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்டாக்கு. ஸோ இது கொஞ்சம் நல்லா பிடிக்கட்டும், கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் மக்களே. ஸோ இதில் கொஞ்சம் நான் நெய்யும் மிக்ஸ் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் நெய்யும் நான் மிக்ஸ் பண்ணிடுறேன் மக்களே. ஸோ மக்களை பாருங்கள் மக்களே, போட்டேன்னா நெய்யும் போட்டிருக்கேன். நெய் கொஞ்சம் உருட்டும். ஸோ ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் அந்த நெய்யும் போட்டிருக்கேன், எண்ணெயும் கொஞ்சம் மட்டனில் பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் தயிர் போட்டுடலாம். அதுக்கப்புறம் லெமன் போடணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஸோ இதில் வந்து போட்டதுக்கப்புறம் அப்புறம் மசாலாவும் போட்டுடலாம் மக்களை. அரைச்சி வச்ச அந்த சில்லி பவுடர், சில்லி பவுடர் சொல்லிட்டேன், சில்லி பேஸ்ட்டு, வரமிளகா அடித்த பேஸ்ட்டு. ஓகே மக்களே. ஸோ மக்களே, நான் உப்பு போடுறேன். உப்பு இப்போ தான் போடணும். ஸோ உப்பு போட்டாச்சு. கல் உப்பு, ராக் சால்ட். ஓகே மக்களே. ஸோ கல் உப்பு போட்டுங்க, அதுதான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரி, தேவையான அளவு கல் உப்பு போட்டுங்க. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஸோ போட்டேன் மக்களே, அது கொஞ்சம் இதாகட்டும். ஸோ இதோட இப்போது தயிர் போட்டுடலாம் மக்களே.
தயிர் போட்டுடலாம் மக்களே. ஸோ பாருங்கள் மக்களே, தயிரும் வந்து ஓரளவு போட்டுங்க. தயிர் போட்ட மாதிரி அப்படி இதாகும். ஸோ மக்களே, இப்போ நான் இந்த பாருங்கள் கிரீன் அரைச்சி வச்சிருக்க பாருங்கள், மிக்சியோட ஜார் தான் வச்சுருக்கேன். அதை அரைச்சி போடணும். அதான் Ambur Biryani க்கு இப்படி தான் போட்டாங்க மக்களே. ஸோ அது போட்டாச்சு பாருங்கள். ஸோ இது கொஞ்சம் இதாகட்டும், கொஞ்சம் திக்காகவே போடுங்க. அது கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. ஸோ இது கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் மக்களே. ஓகே மக்களே, நல்லா வந்து வெந்துடுச்சு பாருங்கள். மட்டனும் கொஞ்சம் பாயில் பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் இதாயிரும். நீங்கள் அப்படியே போடணுன்னா போடலாம், பிரச்சனை இல்லை. ஸோ இந்த தண்ணி நான் யூஸ் பண்ணிக்குவேன் ஸ்டாக்காக பாயில் பண்ணது. ஓகே மக்களே, மக்களே இப்போ லெமன் போட்டுறேன். லெமன் லைட்டாக போட்டுங்க. இந்த தோல் கூட நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லெமன் போட்டேன். லெமனும் எனக்கு நான் ஒன்றரை கிளாஸ் தான் போடுறேன். ஸோ லெமன் வந்து நான் ஒரு காவாசி தான் போட்டேன். ஓகே மக்களே, இது இதாகட்டும், கொஞ்சம் நல்லா பாயில் ஆகட்டும். நான் மூடியை போட்டுறேன். அதுக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வேகட்டும். இந்த மசாலா கொஞ்சம் பிடிக்கட்டும். இப்போ நம்ம அந்த பேஸ்ட் போட்டிருந்தேன், வரமிளகா பேஸ்ட்டு. ஓகே மக்களே, பாருங்கள். ஸோ நான் மூடிடுறேன். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் இதாகட்டும். இப்போ நான் ரைஸ் ஏற்ற போகிறேன். அண்டி ஏற்றிட்டேன். கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிறேன். ஸ்டாக்கு உங்களுக்கு ஸ்டாக்கில் எந்த தண்ணி இருந்தாலும் ஊற்றிக்கலாம். ஸோ நான் கப்புக்கு தகுந்த போதும். ஸோ மக்களை பாருங்கள் மக்களே, நான் ஒன்றரை கிளாஸ் போட்டுருக்கேன். ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டேன். டூ கிளாஸ்க்கு ஒன்றரை தண்ணி ஊற்றணும். நான் இப்போது ஒன்றரை கிளாஸ் ரைஸ் போட்டிருக்கேன். ஒரு கிளாஸ் ஊற்றிட்டேன் நண்பா. ஸோ இது பாயில் பண்ணுறதுக்கு தான், பிரச்சனை இல்லை. உங்களுக்கு சூடாகட்டும். நல்லா பாயில் பண்ணதுக்கப்புறம் தண்ணி அண்டி வச்சு ஏற்றியாச்சு. கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். ஸோ மக்களை தண்ணி ஊற்றிக்கிறேன் கொஞ்சம். ஸோ மக்களை தண்ணி சூடாகிடுச்சு. இப்போ நான் ரைஸ் போட்டுறேன். மெதுவாக போட்டுறேன். வெடிக்கும். ஓரளவு குக்கர் இருந்தால் போதும். ரொம்ப பண்ண வேண்டாம், ரொம்ப வேக வைக்க வேண்டாம். ஏன்னா இதில் நம்ம போட்டு தம் பண்ணணும். ஓகே நண்பா. ஸோ இது ஏற்றியாச்சு. சரி, ஒரு பத் ஒரு பத்து நிமிஷம் போதும். ஆஃப் பாயில் இருந்தாலும் போதும், காவாசி பாயில் இருந்தாலும் ஓகே. ரொம்ப வேக வைக்க வேண்டாம். காவாசி வந்து உங்களுக்கு ரைஸ் குக் ஆனாலும் பரவாயில்ல. ஓகே நண்பா. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் பாருங்கள், நான் காமிச்சிட்ருக்கேன் நண்பா. ஸோ நண்பா பாருங்கள், முடியை போட்டுட்டேன். ஒரு வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். ரைஸு ரொம்ப வேக வேண்டாம், காவாசி வச்சா போதும். ஸோ அப்படியே எடுத்து இதில் போட்டுறாங்க தான். இது கொஞ்சம் இதாகிட்டு இருக்குது, இது ரெடி ஆகிட்டு இருக்கு. ஓகே மக்களே, இது கொஞ்சம் வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஸோ வெந்துருச்சு. அப்படியே தண்ணி ஆஃப் பண்ணிடலாம். இந்த தண்ணியை வடிகட்டணும் மக்களே. ஸோ அது நான் எப்படி இப்போ வடிகட்டணும் காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த ஸ்ட்ரைனர் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா துணி வச்சு இதுக்கு மேலே மூடி அப்படியே கவுத்துருங்க. நல்லா துணி வச்சு மூடி கட்டிடுங்க. துணியில் வச்சு அப்படியே கவுத்துனீங்கன்னா தண்ணி மட்டும் வெளியில் வந்துடும். ரைஸ் உங்களுக்கு இதாகும். இல்லாட்டி ஸ்ட்ரைனர் உங்கள்கிட்ட இருந்து தான் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஸ்ட்ரைனர் இருக்கிற மக்களே. ஸோ நண்பா, அது பா இப்போ தண்ணியை எடுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு இது பாத்திரம் கீழே, அதுக்கு மேலே இந்த மாதிரி கவுத்துருங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஓகே மக்களே, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, ஏன்னா அதில் நப்பு பண்ணணும். ஸோ இதுதான் கொஞ்சம். ஓகே மக்களே, ஸோ இந்த மாதிரி பாயில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வேக வைக்கணும், ரொம்ப வேக வச்சிடாதீங்க, அப்புறம் ரைஸ்லாம் உடஞ்சிரும் மக்களே. கொஞ்சம் தண்ணி நல்லா வடிக்கட்டும். ஸோ இதில் மாற்றிடலாம், கொஞ்சம் இருக்கட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். தண்ணி கொஞ்சம் நல்லா வடிக்கட்டும் மக்களே. இது வந்து ஆறெல்லாம் வைக்கக்கூடாது, வெயிட் பண்ண வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த தண்ணி வெளியில் வந்ததுக்கப்புறம் அப்படியே போட்டுடணும். ஓகே மக்களே, ஓகே நண்பா. இப்போ நான் இதுக்கு தண்ணி ஊற்றிடுறேன். ஏன்னா ஏற்கனவே அது வெந்துட்டு இருக்குது. இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றிடுறேன். ஸோ இதுக்கு தண்ணி ஊற்றுறது வந்து நான் ஒரு கப்பு ஒன்றரை கிளாஸ் ரைஸ் போட்டிருக்கேன். அரை கிலோ அரை கிலோ போட்டிருக்கேன் பாஸ்மதி. ஸோ அந்த லைட்டாக தண்ணி ஊற்றிக்குங்க. ஒரு அறநூறு எம்எல் ஊற்றிக்குங்க போதும். ஊற்றியாச்சு. நல்லா மசாலா நல்லா பிடிச்சிருச்சு. ஸோ அதனால் நல்லா பாருங்கள், சைட்லலாம் நல்லா நல்லா பிடிச்சிக்கிச்சு. ஸோ இந்த ஃப்ளேவருக்கு நல்லா ஏற்றி விட்டுலாம். ஓகே மக்களே, ஒரு அறநூறு எம்எல் ஊற்றிங்க தண்ணி. அறநூறு அடி கூட ஊற்றிக்கலாம், ஐநூறு ஊற்றிக்கிங்க. ஓகே மக்களே, இந்த ரைஸில் ஸோ இது கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் போட்டுடலாம் மக்களே. ஸோ மூடியை போட்டுடலாம் மக்களே. மூடியை போட்டுட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் வேகட்டும். வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ரைஸை போட்டுடலாம் மக்களே. ஸோ மக்களே, ரைஸு நல்லா இதாகிடுச்சு பாருங்கள். ரொம்ப வேகல, இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. ரொம்ப வேக வச்சிங்கன்னா அப்புறம் ரொம்ப இதாகிடும். ஓகே மக்களே, தண்ணியும் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இது நல்லா பாயில் ஆகிடுச்சு. இது அப்படியே போட்டுடலாம் மக்களே.
ஸோ இது ரெடி. ஒரு கிண்டு கிண்டிடலாம், லைட்டாக கிண்டலாம், ரொம்ப கிண்டாதீங்க, உடஞ்சிரும் ரைஸ். எதுக்கு கிண்டுறோன்னா மட்டன் ஒரே சைடாக போயிடும் அப்புறம். ஸோ தண்ணி வரும், கரெக்டாக இருக்குது இந்த தண்ணியை ஓகே. ஸோ மக்களே இப்போ போட்டாச்சு. ரொம்ப போட்டு கிண்டிங்கன்னா உடஞ்சிரும். ஸோ அவ்வளோதான். இந்த இந்த தண்ணி ஓகே பாருங்கள், கரெக்டாக இருக்குது தண்ணி. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சாச்சு ரைஸை. ஸோ அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சிடணும் தான். இது பாட்டு வேகட்டும். ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் ரெடி ஆயிரும். ஓகே மக்களே, அவ்வளோதான் ரெடி. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு அப்புறம் அப்படியே அப்படியே தம் போட்டுடலாம். ஓகே மக்களே. ஸோ மக்களே அப்படியே தம் போட்டுடலாம். இப்போ நான் மூடிய மூடியாச்சு பாருங்கள். இப்போ நான் தம் போடுறேன். என் ஸ்டைலில் இது, உங்கள் ஸ்டைலில் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ என் ஸ்டைலில் இதை வைக்கிறேன். செட் ஆகுதா பார்க்கலாம். கீழே கீழே விழுந்துடும் அதில். ஓகே மக்களே, இது வச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் இதுக்கு மேலே வெயிட் வச்சிடலாம். ஸோ மாதிரி உங்களை நல்லா வெயிட் வச்சாச்சு. இந்த ஏர் உள்ளே போக ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் மேலே ஆகட்டும். மக்களே தம் ஆகிட்டுருக்கு பாருங்கள். ரொம்ப ஸ்லிம்மில் தான் வச்சுருக்குறேன். ஸோ சூப்பராக சாப்பிட்றோன்னு தான் இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாட்லாம் நம்ம மக்களே. சூப்பராக நீங்களும் வாங்க சாப்பிட்றதுக்கு. ஓகே மக்களே. ஸோ இதை கொஞ்சம் சரி பண்ணிக்கிறேன். கரெக்டாக நிற்க மாட்டேங்குது. ஏர் வெளியில் போகக்கூடாது, நல்லா வெயிட்டு வச்சுக்கோங்க. ஸோ இதான் மக்களே பாருங்கள் கண்டினியூ. மக்களே பாருங்கள், இருபது நிமிஷம் ஆயிரு, இன்னும் ஆகலை, ஒரு மூணு நிமிஷம் இருக்குது. ஸோ நான் அதில் நான் இப்போ தண்ணி இதில் உங்களுக்கு எப்படி பார்க்கணுன்னா தம்மு தண்ணி வச்சு பாருங்கள். இந்த தண்ணி பாருங்கள், படுத்து பாருங்களா. இந்த தண்ணி உங்களுக்கு தெரியுதா கேமராவில்? இதை பாருங்கள், டாட் டாட்டா. இந்த தண்ணி உறிஞ்சிடுச்சுன்னா ஓகே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா இது இன்னும் காயலை, லைட்டாக தான் போட்டோன்னே டக்குன்னு குடிக்கணும். அது பாருங்கள், தண்ணி ஓடுது பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், தண்ணி தெரியுதுங்களா மக்கள் நண்பா? இந்த தண்ணி வந்து இன்னும் உரியணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதில் ரெடி ஆயிடுச்சு. தம்மு போட்டு ஆஃப் பண்ணிடுறேன். தண்ணி நல்லா உரியுது. ஓகே மக்களே, இதுதான் ஃபார்முலா. ஸோ இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ராவே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாச்சு மக்களே. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு சொல்கிறேன் நம்ம நண்பா. ஓகே மக்களே, okay sisters, okay brothers. So பாருங்கள், இப்போ தம்மு இப்போ எடுக்க வேண்டாம், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நண்பா மக்களே, தம் கட்டியாச்சு. இதை இறக்கிடலாம். பாருங்க நண்பா, இது ஓப்பன் பண்ணுறேன், தண்ணியாக இருக்குது. செம்மையாகிடுச்சு பாருங்கள் நம்ம மக்களே. நண்பா வேறு லெவலில் இருக்குது. அப்படியே நான் கொஞ்சம் கொரியாண்டர் போட்டுறேன், மேலே தூரி விட்டுறேன். ஏற்கனவே போட்டாச்சு, கொஞ்சம் தூரி விட்டுறேன்.
ஸோ பாருங்கள் மக்களே, பயங்கர செம்மையாக இருக்குது. ரைஸு நல்லா வெந்திருக்கு பாருங்கள், அப்படியே செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த சைட்லவே உடைங்க பாருங்கள், அந்த இது கூட உங்களுக்கு இதாகல பாருங்கள், அடியே பிடிக்கல, அப்படியே தண்ணியும் கரெக்டாக இருந்தது. ஸோ நான் பாயில் பண்ண தண்ணியே அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டேன். மட்டன் பாயில் பண்ணது அப்படியே இந்த தண்ணி அரிசி தண்ணி அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஓகே மக்களே, செம்மையாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது நம்ம நண்பா. ஸோ நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் மக்களே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல். ஓகே மக்களே, ரைஸும் பாருங்கள், அது வித விதையாக செம்மையாக இருக்குது ரைஸும் பாருங்கள் மக்களே. Ambur biryani, Ambur mutton biryani செம்ம லெவலாக இருக்கும் போல். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் வரும் மக்களே. பாருங்கள் மக்களே, ரைஸ் செம்மையாக இருக்குது, பூ மாதிரி வந்துருக்கு பாருங்கள் அப்படியே. நான் பாருங்க மக்களே, செம்ம லெவலாக இருக்குது, வேறு லெவலாகிடுச்சு பாருங்கள் மக்களே. அடியும் பிடிக்கல, இது கரெக்டாக வந்திருக்கு. இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சுருக்கு, டுவெண்ட்டி மினிட்ஸ் சொன்னேன், இருபது இருபத்தஞ்சுக்கு மேலே வச்சுட்டேன். செம்ம லெவலாக இருக்குது. ஸோ இது பாருங்கள் மக்களே, பீஸ் டென் பீஸில் மேலே வச்சிடலாம். ஓகே மக்களே, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்கிறேன் இப்போ. ஸோ மக்களே பாருங்கள் மக்களே, நான் டேஸ்ட் பார்த்துட்டு பீஸ் பாருங்கள், பீஸும் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்கிறேன். ம் நல்லா ஜூஸியாக இருக்கும்பா மக்களே, ரொம்ப செம்ம லெவலில் இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க மக்களே. ம் அருமையாக இருக்குது மக்களே. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. புதுசாக அந்த வீடியோ பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக்கை போட்டுக்கிட்டீங்க, ஷேருக்கு சமமாயிரும். அதில் வேறு லெவலாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. பாருங்கள், செம்ம டக்கராக இருக்குது. ஜசாக்கல்லா ஹைர்.